இந்த அம்மாவினுடைய அவதாரம் முதல்ல நீங்க வந்தீங்க, நீங்க தான் இந்த முதல் முதல்ல இந்த ஆலயத்தை வந்து தோற்றுவிச்சீங்களா எப்படி?
முதல் முதல்ல நான் இல்லை ஐயப்பா, முத முத ஜோதி வெங்கடாச்சலம்னு கேரளா ஆளுநர் அந்த அம்மா.
ஆ. ஓ.
அந்த அம்மா வந்து இந்த அம்மாவை கேரளாலேருந்து எடுத்துட்டு வந்து வச்சு பெரிய பாலித்தா பவானின்னு சொல்லி வச்சுட்டாங்க.
ம்.
இந்த அம்மா வந்து கேரளாவில் இருக்கிறவங்க அம்மா.
ம். ம்.
இந்த பூஜையே வேற மாதிரி, மந்தார இலையில பூஜை பண்றது இது அம்மாக்கு.
ம்.
இப்போ தெரியாதவங்க வாழை இலையில பூஜை பண்ணி அவங்க குடும்பமே எல்லாம் செதறி போச்சு. இப்போ நான் அவங்க சொன்ன வழியில வந்து நானும் அதே மாரி நான் எடுத்து நடத்தின்னு வரேன். அதே மந்தார இலையில தான் அம்மாவுக்கு பூஜை. அம்மாவுக்கு கவுச்சி எல்லாம் உள்ள எதுவுமே கிடையாது, நான்வெஜ் எதுவுமே கிடையாது. எல்லாம் வெளியே வெளியே சைட்லேயே உள்ளே வந்து நான்வெஜ் இல்லாத விஜயை வச்சு எல்லாம் பூஜை பண்ணிட்டு வருவோம். அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, என் முகம் வந்து அந்த நெய்யில் தெரியணும்னு சொல்லுவாங்க. அந்த பொங்கல் சாதம் வந்து பண்ணிட்டுனா அந்த நெய்யில் அந்த பொ அம்மா மூஞ்ச நாங்கள் பார்ப்போம், அவ பாப்பா, அதை நாங்களும் பார்ப்போம்.
ம்.
அம்மா முகம் தெரியுதான்னு, அப்போ தெரியுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சந்தோஷப்படுவோம்.